கேள்வி: திருமணம் எப்போது நடக்கும்? காதல் திருமணம் நடக்குமா? கேள்வி கேட்ட நேரம் மார்ச் 7 2024 இரவு காலை 10:37 மணிக்கு கேட்கப்பட்டது. பிறந்த நாள் அக்டோபர் 30 1992 நேரம் நள்ளிரவு 1:40 காலை. பிறந்த இடம் மன்னார்டி. கேபி ஜோதிடம் மூலம் பதில் அளிக்கப்படுகிறது. 1. கேபி ஜோதிடத்தில் முதலில் ஒரு சம்பவம் நடக்குமா நடக்காதா என்று பார்க்க வேண்டும். அதாவது இங்கே திருமணம் நடக்குமா நடக்காதா என்ற கேள்விக்கு பதில் தெரிய வேண்டும். திருமணம் நடக்குமா என்பதற்கு கேபி ஜோதிட விதியை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏழாம் பாவத்தின் உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் 2, 5, 7, 11 ஆகிய பாவங்களில் ஏதாவது ஒன்றை குறிகாட்டினால் அவர் திருமணம் கட்டாயம் நடக்கும். இப்போது இந்த விதியை இந்த கேள்வி கேட்டவர் இன் ஜாதகத்தில் பார்ப்போம். இவரது பிறந்த ஜாதகத்தில் லக்னம் சிம்ம லக்னம். ஏழாம் பாவம் கும்பம். ஏழாம் அதிபதி சனி ஆறில் சந்திரன் நட்சத்திரத்தில் உள்ளது. சந்திரன் 12ஆம் அதிபதி ஆகி நான்காம் பாவத்தில் அமர்ந்து உள்ளது. ஏழாம் பாவம் உபநட்சத்திரம் ராகு. ராகு நின்ற நட்சத்திரம் கேது. கேது குறிகாட்டுவது 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 11, 12. இதில் 2, 7, 11 திருமணம் நடக்கும் என்று காட்டுகிறது. 5 வருவதால் காதல் திருமணம் நடக்கும் என்று காட்டுகிறது.
2. திருமணம் எப்போது நடக்கும் என்று அடுத்து பார்க்கலாம். ஒரு சம்பவம் நடக்கும் என்று உறுதி ஆனபின் எப்போது நடக்கும் என்று கண்டு பிடிக்க கேபி ஜோதிடத்தில் ஒரு வழிமுறை உள்ளது. இதைப்பற்றி நான் இப்போது கூறுகிறேன். முதலில் பிறந்த ஜாதகத்தில் உள்ள திருமணம் சம்பந்தப்பட்ட பாவ குறிகாட்டிகளை குறித்து கொள்ள வேண்டும். பின்னர் ஜாதகர் கேள்வி கேட்ட நேரத்தில் உள்ள ஆளும் கிரகங்களை கண்டு பிடிக்க வேண்டும். ஆளும் கிரகங்கள் காண என்பது கேள்வி கேட்ட நாள் நேரம் ஜோதிடர் இருக்கும் ஊர் இவற்றை உபயோகித்து அந்த நேரத்தின் ஜாதகத்தை கணித்து அதில் தினக்கிரகம் லக்னம் இருக்கும் ராசி அதிபதி நட்சத்திர அதிபதி சந்திரன் இருக்கும் ராசி அதிபதி நட்சத்திர அதிபதி மற்றும் லக்னத்தை சேர்ந்த மற்றும் பார்க்கும் கிரகங்கள் சந்திரனுக்கு 3 டிகிரி 20 மினிட்ஸ் முன்னும் பின்னும் இருக்கும் கிரகங்கள் இவற்றுடன் ராகு கேது சேர்த்து கொள்ள வேண்டும்.
பிறந்த ஜாதகத்தில் உள்ள திருமண பாவ குறிகாட்டிகள் பின்வருமாறு உள்ளது. இரண்டாம் பாவ குறிகாட்டிகள் செவ்வாய் குரு சுக்கிரன் புதன் ராகு கேது. ஐந்தாம் பாவ குறிகாட்டிகள் செவ்வாய் புதன். ஏழாம் பாவ குறிகாட்டிகள் புதன் சனி கேது. 11ஆம் பாவ குறிகாட்டிகள் கேது செவ்வாய் சுக்கிரன் புதன். அடுத்து ஆளும் கிரகங்கள் மார்ச் 7 2024 இரவு காலை 10:37 மணி எடுக்க வேண்டும். கிழமை கிரகம் குரு. லக்னத்தை ஆளும் கிரகங்கள் சுக்கிரன் குரு. குரு சந்திரனை ஆளும் கிரகங்கள் சந்திரன் சனி கேது ராகு கேது. சந்திரன் நட்சத்திரத்தில் உள்ளது. ராகு குரு வீட்டில் உள்ளது.
அடுத்து பிறந்த ஜாதகத்தில் 2, 5, 7, 11 பாவங்கள் திருமணம் குறிகாட்டும் கிரகங்கள் மற்றும் கேள்வி கேட்ட நேரத்தில் உள்ள ஆளும் கிரகங்கள் இவை இரண்டுக்கும் பொதுவான கிரகங்கள் கண்டு பிடிக்க வேண்டும். எனவே பொதுவான கிரகங்கள் குரு சுக்கிரன் சனி ராகு கேது ஆகும். தற்போது நடக்கும் தசா சந்திரன் தசா 2034. சந்திரன் பொதுவான கிரகத்தில் இல்லை. ஆனால் பொதுவான கிரகங்கமான கேது வானது பிறந்த ஜாதகத்தில் சந்திரன் நட்சத்திரத்தில் இருப்பதால் சந்திரன் கேது வேலையை செய்யும். எனவே சந்திரன் தசா இவருக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும். நடப்பு புத்தி செவ்வாய் புத்தி. செவ்வாய் பொதுவான கிரகத்தில் இல்லை. எனவே அடுத்து வரும் ராகு புத்தி இவருக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும். ராகு புத்தி ஆகஸ்ட் 2025 முதல் பிப்ரவரி 2027 வரை உள்ளது. ராகு புத்தியில் உள்ள குரு அந்தரத்தில் திருமணம் நடக்கும். அதாவது நவம்பர் 7 2025 முதல் ஜனவரி 19 2026 இக்குள் திருமணம் நடக்கும்.